நண்பர்கள் அனைவரும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படிப்பட்டிருக்கும் இந்த வீடியோவில் ஓய்வூதியர்கள் அகவிலைப்படி தொகை இரண்டு புதிய தகவல் என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் எந்தெந்த ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு கருணைத் தொகை உயர்வு பணிக்கொடை உயர்வு சார்ந்த என்ன வகையான அறிவிப்புகள் என்ன வகையான விதிமுறைகளில் இந்த மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது அதேபோல் வந்து ஓய்வூதியர்கள் குடும்ப ஓய்வூதியர்கள் என்ன வகையான சலுகைகளை பெற முடியும் அதற்கான நிபந்தனைகள் என்ன புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் இதில் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போக முடியாது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கொண்டே எல்லா வீடியோ டார்டாக கிடைக்கும் அரசு ஊழியர்கள் மற்றும் அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது ஏழாவது மத்திய குழுவின் பரிந்துரைகளை அமல்படுத்தும் வகையில் ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை நான்கு எட்டு இரண்டாயிரத்தி பதினாறு தேதியிட்ட ஆணை எண் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஏழு இரண்டாயிரத்தி பதினாறு பி மற்றும் பி டபிள்யூ ஏ ஒன்றின்படி ஓய்வூதியம் பணிக்கொடை ஓய்வூதியத்தின் மொத்த தொகை குடும்ப ஓய்வூதியம் இயலாமை ஓய்வூதியம் கருணைத் தொகை இழப்பீடு போன்றவற்றை ஒழுங்குபடுத்தும் விதிகளை மறுபரிசீலனை செய்வது தொடர்பாக அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது ஏழாவது மத்திய ஊதியக்குழுவின் பரிந்துரைகள் மீதான அரசின் முடிவுகளின்படி அகவிலைப்படி விகிதங்கள் ஐம்பது சதவீதமாக எட்டும்போது ஓய்வூதிய பணிக்குடை மற்றும் இறப்பு பணிக்குடையின் அதிகபட்ச வரம்பு இருபத்தி ஐந்து சதவீதம் அதாவது இருபது லட்சம் ரூபாயில் இருந்து இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படும் செலவினத்துறை பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியிட்ட ஓஎம்என் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இ இரண்டு பி மூலம் அகவிலைப்படி விகிதங்களை தற்போதுள்ள நாற்பத்தி ஆறு சதவீதம் முதல் அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதமாக உயர்த்துவது குறித்து அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது அதன்படி ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் நலத்துறை பங்குதாரர்களுடன் உரிய ஆலோசனைகளுக்கு பிறகு முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியிட்ட ஓஎம்என் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பி பி அண்ட் பிடபிள்யூ பி கிராஜுவட்டி ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்பது மூலம் அறிவுறுத்தல்களை வெளியிட்டது சிசிஎஸ் ஓய்வூதியம் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் சிசிஎஸ் என்பிஎஸ்சின் கீழ் பணிக்கொடை செலுத்துதல் விதிகளின் கீழ் ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்குடையின் அதிகபட்ச வரம்பை இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்தியது இந்த உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு எடுத்துக்கொள்ளப்படும் ஓய்வூதிய பணிக்குடை மற்றும் இறப்பு பணிக்குடை ஆகியவற்றை பணியாளர் கடைசியாக பெற்ற அடிப்படை ஊதியம் மற்றும் அவர் ஆற்றிய சேவையின் கால அளவை பொறுத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது இதன் மூலமாக முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியிட்ட ஓஎம் ஓஎம்என் இருபத்தெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிஎன்பி டபிள்யூ பி கிராஜுவட்டி ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்பது மூலம் அறிவுறுத்தல்களை வெளியிட்டது சிசிஎஸ் ஓய்வூதிய விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் சிசிஎஸ் என்பிஎஸ்சின் கீழ் பணிக்குடை செலுத்துதல் விதிகளின் கீழ் ஓய்வூதிய பணிக்குடை மற்றும் இறப்பு பணிக்குடையின் அதிகபட்ச வரம்பை இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்தியது இந்த உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு எடுத்துக்கொள்ளப்படும் ஓய்வூதிய பணிக்குடை மற்றும் இறப்பு பணிக்குடை ஆகியவை பணியாளர் கடைசியாக பெற்ற அடிப்படை ஊதியம் மற்றும் அவர் ஆற்றிய சேவையின் கால அளவை பொறுத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு ஒது சார்ந்த கூடுதல் கமெண்ட் செக்ஷன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க பகுதிகளுக்கு பெல் பட்டையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்படி நம்ம அடுத்த அப்டேட் உங்களுடைய எல்லா வீடியோ டேரக்டாக கிடைக்கும் தேங்க் யூ ஃபார் வாட்சிங்